அந்த பொறுமை இருந்தால் மட்டும்தான் ஆரோக்கியங்கிறது நமக்கு சாத்தியம். எடுத்ததுக்கெல்லாம் ஒரு நிமிஷத்துல மருந்து, ஒரு நாள் ரெண்டு நாள்ல வலி போக வைக்கிறதுலாம் மந்திரத்துல வேணா சாத்தியம், ஆனால் மருந்துல கிடையாது. அப்படி ஒரு மருந்துல உங்களுக்கு வலி போச்சுன்னா, ஒரு நாள்லேயே வலி போச்சுதுன்னா அது மருந்து கிடையாது, ஒரு வகையான போதைப் பொருள், ஒரு வகையான வலி நிவாரணி, செயற்கையா அந்த வலியை உணர்கின்ற மூளை நரம்புகளை மட்டுப்படுத்துகிற ஒரு பொருள்னு நம்ம தெரிஞ்சுக்கோங்க. அது நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதனால வர்ற பிரச்சனைக்கு மருந்தே கிடையாதுன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ப்ராப்பராக டாக்டர் கொடுக்குற மருந்தை ஒரு பத்து நாள் மருந்தை ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் சாப்பிட்ற நபர்கள் ஒரு இரு ஒரு நாளைக்கு ரெண்டு மாத்திரை காலையில் ஒன்று நைட்டு ஒன்று சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தா அது டெய்லி ஒன்று போட்டுன்னா இருபது நாளில் நான் சாப்பிட்டு முடித்தேன்னு சொல்லி மிச்சம் பிடிக்கிற நபர்கள் இவர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களுக்கு வியாதி குணமாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் அது அதை தான் செய்த தவறை உணராமல் சுற்றி உள்ள அக்கம் பக்கத்துலலாம் அந்த பாடு பேசுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, பேசும்போது ஆயுர்வேத மருந்து எடுத்தேன் ரெண்டு மாதம் மருந்து சாப்பிட்டேன் எனக்கு கேட்கல, ஆயுர்வேதத்தில் போனால் டக்குன்னு குணமாகாது, இதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகும், சீக்கிரம் சரியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி தவறான பிரச்சாரங்களை பரப்புகிறார்கள். அதையும் கேட்டுக்கிட்டு அதை கேட்ட நபர்கள் இன்னும் கொஞ்சம் காசிப் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படித்தான் ஆயுர்வேத மருத்துவத்தினுடைய மகத்துவமே கெட்டு போகுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆயுர்வேத மருத்துவங்கிறது வியாதி குணப்படுத்துவதற்கான அற்புதமான ஒரு மருத்துவம். சரியான மருத்துவர் ஆலோசனையின் பேரில் மருத்துவர் கொடுக்குற மருந்துகளை அவர் சொன்ன கால நேரத்திற்குள்ள.